வணக்கம் நண்பர்களே. முருகப்பெருமான் என்பவர் வெறும் போர்க்கடவுள் அல்ல, ஞானத்தின் ஒளியும் சித்தர்களின் ஆன்மீக வழிகாட்டியும். இன்று நாம் மீண்டும் சில சித்தர்களின் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். அவர்கள் முழுமையாக முருக பக்தியில் லயித்தவர்கள். முருகனின் வேல் என்பது ஒரு போர் ஆயுதம் மட்டுமில்லை, அது ஞானத்தின் ஒளி. உள்ளிழுத்து வைத்து தவம் செய்தால் அந்த வேல் நம்முள் விழிக்கும். சில சித்தர்கள் கூறுவது, வேல் பாய்ந்தால் வலி அல்ல, விழிப்பு வரும். வேலின் மூலமாக மனத்தை வெல்வது, அறத்தை நிலைநிறுத்துவது, இதுதான் சித்த ரகசியத்தின் உச்சம். சித்தர்களின் குரு முருகன். போகர், அகத்தியர், திருமூலர், கருவூரார் இவர்களெல்லாம் முருகனை குருவாக கொண்டவர்கள்தான். அவர்களது தியானத்தில் முருகன் ஒரு அருட்ஜோதி, ஒரு சுத்த சித்த சக்தி. நாம் முருகனை வழிபடும் போது வெறும் முறைமைகள் அல்ல, அதன் உள்ளர்த்தங்களை உணர்வதே உண்மையான பக்தி. பழமையான சித்த நூல்கள் வழியாக போகர் ஏழாயன், திருமந்திரம், அகத்தியம் போன்ற சித்த நூல்களில் முருகனின் ஞான ரகசியங்கள் குறித்த செய்திகள் காணப்படுகின்றன. உதாரணமாக, வேல் என்பது வெறும் ஆயுதம் அல்ல, அது ஞானத்தின் ஒளி. இந்த கூறுகள் முருகன் சித்த சக்தி என்பதை காட்டுகின்றன. ஆறுபடை வீடுகளின் ஆன்மீக அர்த்தங்கள் வழியாக ஒவ்வொரு பதையும் சித்தர்கள் பயணிக்கும் தத்துவ ரீதியான ஒரு நிலையை குறிக்கிறது. திருச்செந்தூர் பாவ நிவாரணம், சுவாமிமலை ஞானம், பழமுதிர் சோலை சமநிலை, திருத்தணியில் அமைதி மற்றும் சாந்தம், பழனி தன்னால் தனக்கு வழிகாட்டுதல், திருப்பரங்குன்றம் தன்மை விலகல். இதனால் முருகன் சித்தர்களின் உள்ளார்ந்த ஞானபதி என்றும் குறிப்பிடப்படுகிறார். இப்போது சித்தர்கள் பற்றிய ஆன்மீக பயணத்தில் செல்லலாம். திருமூலர் திருமந்திரம் எனும் நூலை எழுதியவர் ஞான யோகி. தன் தியானத்திலே முருகனை அந்தர்ஜோதி வடிவமாக கண்டு பரவசமடைந்தவர். அவருடைய வரிகள், மெய்ஞானம் தேடினேன், வேலவன் எனக்குள் வீற்றிருந்தான். அறுசுவை என்பதையும் ஆறாம் சக்தி மண்டலமாக திருமூலர் சொல்கிறார். அவர் சுட்டும் மூன்றாம் கண் விழித்தவன் என்பது அருமுகனே. கருவூரார் சித்தர் சோழ மன்னன் காலத்தில் வாழ்ந்த சித்தர். பொருள், வானிலை, பூமி சக்தி ஆகியவற்றில் வல்லவர். ஆனால் அவர் வாழ்வில் பரம அன்பும் பக்தியும் இருந்தது. முருகனிடம் பழனியில் முருகனை வேலாயுத குருநாதா என்று தியானம் செய்தார். முருகனின் சன்னதியில் அவருடைய ஞானம் மெழுகும் விளக்கை போல் மலர்ந்தது. ஒரு தடவை கூறினார், உள்ளம் விளங்கிட வேலாயுதன் எனக்குள் பேசுகிறான் என்று.
மச்சமுனி சித்தர் ஆதி சித்தர்களில் ஒருவர். சமுத்திரத்தில் தவம் செய்தவர். தன்னுடைய ஆழ்ந்த தியானங்களில் முருகனை பசுமை ஒளியாய் உணர்ந்தார். அவர் கூறிய ஒவ்வொரு மந்திரமும் முருக பக்தி எச்சரிக்கைகள் கொண்டவை. சுவாமி மலை அருகே சில காலம் தங்கி ஓம் சரவணபவா ஜபத்தில் மூழ்கினார். சுழும் நாடி வழியாக சக்தி மேலே செல்வதற்கான உச்சி தியானமாக முருகனை எடுத்துக்கொண்டார். அவர் இறைவன் சிவனின் அருளை பெற்றவர். பின்னகீசர் மற்றும் காகபுஜண்டர் ஆகிய சித்தர்களால் பயிற்சி பெற்றவர். அவர்களது வழிகாட்டலின் மூலம் மச்சமுனிவர் தன்னுள் யோகிக சக்திகளை பெறச் செய்தார். மச்சமுனிவர் தனது வாழ்நாளில் எல்லா செல்வத்தையும் ஏழைகளுக்காக தானமாக வழங்கியவர். அவரின் பணி சமூக நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. பதஞ்சலி சித்தர் யோகத்தின் வழியே முருகனை உணர்ந்த சித்தர். பதஞ்சலி சித்தர் என்றவர் யோக சூத்திரங்களை எழுதி உலக புகழ்பெற்ற ஞானி. ஆனால் சித்த மரபில் அவர் ஒரு தீர்க்கதரிசியும் ஆன்மீக சிகரத்தை அடைந்தவர் என்றும் கூறப்படுகிறது. இவரும் முருக பக்தியில் திளைத்தவர் என்பது சுருங்கியதாயிருந்தாலும் தியானத்தில் முருகனின் ஜோதியை உணர்ந்தவர். பதஞ்சலி யோகத்தின் தந்தை. பதஞ்சலி எழுதிய யோக சூத்திரம் என்பது யோகாவின் அடித்தளம். அதில் சித்தி, சமாதி, தர்மமேக போன்ற நிலைகள் குறிப்பிடப்படுகின்றன. இந்த நிலையில் அவரே தன்னை மறந்த நிலையில் பரஞ்சோதியாய் நின்ற முருகனை உணர்ந்ததாக சில சித்த மரபு நூல்கள் கூறுகின்றன. அவர் ஈஸ்வர பிரணிதானா எனும் சூத்திரத்தில் கூறும் ஈஸ்வரன் எனும் தெய்வத்தை சில சித்தர்கள் முருகனாகவே எடுத்துக்கொள்கிறார்கள். முருகரின் ஜோதி பதஞ்சலியின் தியானத்தில் உச்ச நிலையில் மூன்றாம் கண் வழியாக பிரகாசமடைந்த ஒளியை பார்க்கிறார். அது வேல் வடிவமாய் பளிச்சென்று தோன்றியது. அந்த ஒளி உணர்வில் அவர் சொல்லுகிறார், பகிர்ந்த ஜோதி எனக்குள் புகுந்தது. உயிரை வழிநடத்தும் தேவி உருவம் அது. இதுவே ஆறுமுகன் வேலின் சுத்த உள்ளர்த்தம். பதஞ்சலியின் முருக அனுபவம் யோகத்தின் உச்சத்தில் பதஞ்சலி எட்டிய பரம ஞானம் முருகனின் வேலாயுதத்தைப் போலவே சுத்தமான ஒளி, ஆன்மீக விழிப்பு, தன்னிலை உணர்வு. அதனால் சில சித்தர்கள் சொல்லுகிறார்கள், பதஞ்சலி சிதக்கினிய வேலின் வழியே தன்னை உணர்ந்தவர் என்று. இன்று கருவூரார் சித்தர், திருமூலர் சித்தர், மச்சமுனி சித்தர் மற்றும் பதஞ்சலி சித்தர் அவர்களின் முருக பக்தியிலும் நம்மால் அதை அறிந்து கொள்ள முடிந்தது. அடுத்த எபிசோடில் முருகனுடன் தொடர்புடைய மற்ற சித்தர்கள் பற்றியும் நாம் தொடர்ந்து அறிந்து கொள்வோம். ஓம் சரவணபவ.